வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். VIP தொகுதிகளில் வெற்றி யாருக்கு, வெளியான கருத்து கணிப்பு, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 18வது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. தமிழகத்தில் நடைபெற்றது. இதில் 4 முனை போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் அதிகபட்சமாக 13 தொகுதிகளில் விஐபிகள் போட்டியிட்டு களம் இறங்கினார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக கட்சியினுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் போன்றவர்கள் களமிறங்கினார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் பாஜகவில் நட்சத்திர வேட்பாளர்கள் அதிக அளவில் இறங்கி களமிறங்குவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பதனை தற்பொழுது பார்ப்போம். முதலில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரின் மகன் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தன் அவர்களும், பாஜக சார்பில் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வியும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் களம் இறங்கப்பட்டார். ஆனால் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவது திமுக தான். இந்த தொகுதியில் நேரடி போட்டி அதிமுக மற்றும் திமுகவுக்கு மட்டுமே எனவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு அதிக போட்டியை ஜெயவர்தன் ஏற்படுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் வெற்றி திமுகவுக்கே. மேலும் அடுத்த தொகுதி வேலூர் தொகுதி. இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக புதிய நீதி கட்சி தலைவரான ஏசி சண்முகம் அவர்கள் பாஜக சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். மேலும் திமுக சிட்டிங் எம்பி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களின் மகன் கதிர் ஆனந்தர் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் பசுபதி, அதிமுக சார்பில் பசுபதி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ்குமார் போட்டியிடுகிறார்கள். மேலும் 2019ஆம் ஆண்டு தேர்தலிலேயே கதிர் ஆனந்த் ஏசி சண்முகம் மிகப்பெரிய அளவில் இழுபறி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் 8000 வாக்கு வித்தியாசத்தில் கதிர் ஆனந்தர் வெற்றி பெற்றார் எனவும், இந்த முறையும் ஏசி சண்முகம் அவர்கள் மிகப்பெரிய போட்டியை கதிர் ஆனந்திற்கு கொடுப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. சென்ற முறை அதிமுக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டா இருந்தார் ஏசி சண்முகம். ஆனால் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தி இருந்தார். அதிமுக தன்னிச்சையாக போட்டியிடுகிறது. ஏசி சண்முகம் போன்ற கடந்த முறை, அதாவது போட்டியிட்டு கடந்த முறை 20% வாக்குகள் இந்த முறை அதிமுகவுக்கு பிரியும். ஏசி சண்முகத்தினுடைய வாக்கு சதவீதம் 20% அதிமுக பிரித்தெடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கே உள்ளது. அதே சமயத்தில் ஏத்தி சண்முகத்துக்கு பல களப்பணிகள் ஆற்றியுள்ளார் அந்த தொகுதியில் என்றும் கூறப்படுகிறது. இதனால் அவருக்கு அங்கு தனி செல்வாக்கு உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அடுத்த தொகுதி தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. தர்மபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக திகழக்கூடிய தொகுதி. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அக்கட்சியின் தலைவருமான அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார்கள். திமுக சார்பில் வழக்கறிஞர் ஆ. மணி அவர்கள், அதிமுக சார்பில் அசோகன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி 40% மேற்கொண்ட வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. மேலும் இந்த தொகுதியில் பாமகவுக்கும் திமுகவுக்கும் நேரடி போட்டி நிலவும். திமுக வெற்றி அதிகமாக வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி, இங்கு நட்சத்திர வேட்பாளராக தமிழ்நாடு பாஜக தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்கள், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமதி ஜெகநாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதி பொறுத்தவரை பாஜகவிற்கு தனித்து வாக்கு வங்கி உள்ளது எனவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாஜகவுக்கு, அதாவது அதிமுகவுக்கு அங்கு வலிமையாக உள்ள கட்சி, அந்த இடத்தில் வலிமையாக உள்ள கட்சி எனவும் திமுக வெற்றி பெற வாய்ப்பு கொஞ்சம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதில் நட்சத்திர வேட்பாளராக பிஜேபி இணை அமைச்சராக இருக்கக்கூடிய எல். முருகன் அவர்கள் களம் இறங்கப்பட்டுள்ளார். இவர் மாநிலங்கள் அவை எம்பியாகவும் இருந்து வருகிறார். திமுக சார்பில் முன்னாள் அமைச்சரான ஆ. ராசா அவர்களும் அங்கு போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் லோகன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் அங்கு போட்டியிடுகிறார்கள். ஆனால் ஆ. ராசா அவர்கள் அங்கு வெற்றி பெறுவார், அதிக வாய்ப்பு உள்ளது என்றும் கூறப்படுகிறது. எல். முருகன், லோகேஷ் அவர்கள் இரண்டாவது இடத்திற்கு போட்டியிடுவார்கள் நிலவுகிறது என்றும் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் அடுத்த தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஏற்கனவே இந்த தொகுதியில் 5 முறை போட்டியிட்டு 2 முறை வெற்றியை பெற்றிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த தொகுதியில் வெற்றி பெறுவார் என்றும் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுக சார்பில் சந்திரகசன் அவர்களும், பாஜக சார்பில் வேலூர் சார்ந்த கார்த்தியராணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயசராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். பாஜக மிகப்பெரிய போட்டி ஏற்படுத்தும் என்றும் கூறினாலும் கூட அதிமுகவுக்கு தனி செல்வாக்கு உள்ளது எனவும், இரண்டாவது இடத்துக்கு பாஜக அதிமுக போட்டியிடும் எனவும், திருமாவளவன் அங்கு வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி, இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக ஐஜேகேயின் கட்சி தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் இந்த தொகுதியில் சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். மேலும் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் திமுக சார்பில் அருண் நேரு அவர்களும், அதிமுக சார்பில் சந்திரமோகன் என்பவரும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் அருண் நேரு வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஐஜேகே அதிக களப்பணி இந்த இடத்தில் ஆற்றியுள்ளதன் காரணமாக அதனால் திமுக அதிமுகவுக்கு அது அதிகமாக போட்டியை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தேனி நாடாளுமன்ற தொகுதி, இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக திகழக்கூடியவர் அமமுகவின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் போட்டியிடுகிறார். திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள், அதிமுக சார்பில் நாராயணசாமி அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபாலன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக சார்பில் போட்டியிட்டாலும் கூட ஒரு காலத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட செயலாளராக இருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அமமுகவில் இணைந்து தினகரனுடன் பணியாற்றினார். தற்பொழுது தினகரனை எதிர்த்து போட்டியிடுகிறார். தினகரன் வெற்றி பெற வாய்ப்பு என்று கருத்து கணிப்புகள் கூறினாலும் கூட 1% தங்கத்தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி, இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக அதிமுகவினுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் தற்பொழுது உரிமை மீட்புக்குழு தலைவருமான OPS அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் தமிழகத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். திமுக சார்பில் IVML கட்சியின் நவாஸ்கனி அவர்கள் போட்டியிடுகிறார்.
மேலும் அதிமுக சார்பில் ப. ஜெயபெருமாள் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திர பிரப ஜெயபாலன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு ஓபிஎஸ் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளது. நவாஸ்கனி ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. அடுத்த நாடாளுமன்ற தொகுதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக திமுக மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் விஜய் சீலன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரேபினா ரூப்செட் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கனிமொழி இந்த தொகுதியில் அதிகப்படியாக வாக்குகளை வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. அடுத்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். அதாவது இரண்டு நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒன்று அதிமுக கூட்டணியில் உள்ள புதிய தமிழக கட்சி தலைவருமான கிருஷ்ணசாமி, மற்றொன்று பாஜக கூட்டணியில் உள்ள தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி தலைவர் ஜெயபாண்டியன். திமுக சார்பில் ராணி ஸ்ரீகுமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு ப. யு. ராணி அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளதாகவும், கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் 9 முறை கிருஷ்ணசாமி போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். கிருஷ்ணசாமிக்கு என்று தனி செல்வாக்கு அங்கு உள்ளது. ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் போட்டியிடுவதால் சமுதாய வாக்குகள் பிரிந்து தோல்வியை இருவரும் எடுப்பார்கள் என்று ஒரு பக்கம் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் அடுத்ததாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக பாஜக சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்களும், அதிமுக சார்பில் பரிசிலியான் நரேஜ் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மாரிய ஜெயபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியில் விஜய் வசந்த் வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. பொன் ராதாகிருஷ்ணன் இரண்டாவது இடத்தை பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அடுத்ததாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் மகனுமான விஜய் பிரபாகரன் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் கட்சியின் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பி ஆன மாணிக்கம் தாகூர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் விஜய் பிரபாகரன் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மாணிக்க தாகூர் மிகுந்த போட்டியை ஏற்படுத்துவார் என்றும் கூறப்பட்டுகிறது. மேலும் அடுத்ததாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக வைகோ மகன் துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் கருப்பையா அவர்களும் பாஜக சார்பில் செந்தில்நாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு துரை வைகோ அவர்கள் மகன் வெற்றி பெறுவார் என்றும், அதாவது வைகோ மகன் துரை வைகோ அவர்கள் வெற்றி பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூன் 4ஆம் தேதி யார் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறுவார்கள் என்று பார்ப்போம். இது சற்று கருத்து கணிப்பு. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.